அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட மேகலா சந்துரு. முதல்வர் அவர்களே, ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே, அந்த வாக்குறுதிகளை நம்பி ஓட்டு போட்ட மக்களுக்கு என்னதான் செய்ய போறீங்க? சொன்னதை வேணா நீங்க மறந்துருக்கலாம், அதை கேட்டு நம்பி ஓட்டு போட்ட மக்களோட நிலைமை என்ன எனக்கு புரியல. ஏன்னா ஐநூத்தி ஐந்து வாக்குறுதிகள்ல வந்து செவிலியர்கள் ஆரம்பிச்சு ஆசிரியர்கள், மீனவர்கள், விவசாயிகள், மக் பொதுமக்கள்னு பெண்கள்னு அத்தனை பேரையும் வந்து ஏமாத்தி வாக்குறுதிகள் மூலமா ஓட்டு வாங்கியிருக்கீங்க. ஆஹ் ஊர்காவல் படையினர், அதாவது காவல்துறையினருக்கு உறுதுணையா இருக்கும் ஊர்காவல் படையினரோட எண்ணிக்கை அதிகரிக்கப்படும், அவங்களோட வாழ்நாள், அதாவது வேலை செய்யற பணி நாள் வந்து உயர்த்தப்படும்னு சொன்னீங்க. அது என்னாச்சு? நீங்க ஒண்ணுமே பண்ணல. அதே மாதிரி ஆசிரியர்கள் எல்லாம் உங்களை நம்பி ஓட்டு போட்டாங்க. கவர்மெண்ட்ல டெம்பரவரியா வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாம் வந்து பர்மனன்ட் ஆக்குறோம்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. அது என்னாச்சு? அதுவும் தெரியல. ஆஹ் டிராபிக்கா இருக்கிற, நெருக்கமா இருக்கிற சிட்டிஸ்ல எல்லாம் வந்து அடுக்குமாடி கார் நிறுத்தம் பண்ணி தரோம்னு சொன்னீங்க. அது என்னாச்சு? தெரியல. சிஎன்ஜி பேருந்து, அதாவது புகையில்லா பேருந்து வந்து நாங்க பண்ணி கொடுக்குறோம், சிஎன்ஜி பேருந்தெல்லாம் பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னீங்க. அது என்னாச்சு? பேருந்து நுழைந்து எனக்கு ஞாபகம் வருது, பெண்கள் யாருமே இங்க இலவச பேருந்து கேட்கவே இல்லை. ஆனா இலவசமா பேருந்து விட்டுட்டு மேடை ஏறி உங்களோட அமைச்சர் வந்து ஓசியில போறா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஈவன் நடத்துனர் ஓட்டுநர் கூட பெண்களை வந்து பாக்குற பார்வை வந்து இழிவாதான் இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாம் இலவசமா வராங்க அப்படிங்கிறது. ஸ்டாப்பிங்ல இருந்து நூறு மீட்டர் தள்ளி போய் நிறுத்துறது, வயசான அம்மா ஏறதுக்குள்ள பஸ் எடுக்கிறது, பஸ்ஸோட எண்ணிக்கை கம்மியானதுனால கூட்டமா இருந்துச்சுன்னா, பஸ் கூட்டமா இருந்துச்சுன்னா ஒரு ஸ்டாப்பிங்ல நிக்காம பஸ் போறதுன்னு நீங்க இந்த இலவச பேருந்து விட்டதுனால பெண்களும் பொதுமக்களும் பயனடைஞ்சதை விட அதனால வர கஷ்டங்கள் தான் அதிகமா இருக்கு. அதே மாதிரி உரிமை தொகை ஆயிரம் ரூபான்னு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம்னு சொன்னீங்க. எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கீங்க? அதுக்கு ஒரு கிரைட்டீரியா வச்சு இவங்களுக்கு தான் கொடுப்போம், அவங்களுக்கு தான் கொடுக்கணும். ஓட்டு கேட்கும் போதே நீங்க இதை சொல்லியிருக்கணும். அப்படிதான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு பெண்களை வந்து மதிச்சு பேசுறீங்களா? ஆஹ் தெரியுது, பவுடர் போட்டிருக்கீங்க, பொட்டு வச்சிருக்கீங்க. இதெல்லாம் பவுடர் அடிக்கும் பொட்டு வைக்காம இங்க இருக்கிறவங்க என்ன காட்டுவாசி மாதிரியே சுத்திட்டு இருந்தாங்க. நீங்க கொடுக்குற ஆயிரம் ரூபாய் வாங்கி துணி மாட்டிட்டு பவுடர் அடிச்சு பொட்டு வச்சிட்டு இருக்கிறதுக்கு. பெண்களை வந்து நீங்க இழிவுபடுத்துற மாதிரியான திட்டங்களை கொடுத்துட்டு பெண்களுக்கான சகோதரனா நான் இது பண்றேன் அது பண்றேன்னு சொல்றது, நல மக்களே நலமான்னு வந்து கேக்குறீங்க. எனக்கு புரியவே இல்லை. ஃபர்ஸ்ட் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேத்துங்க. இனியும் மக்கள் ஏமாற தயாரா இல்லை. விடியலாட்சி தரோம் விடியலாட்சி தரோம்ட்டு பீக் ஹவர்ஸ்ல எல்லாம் கரண்ட் பில்லை உயர்த்திட்டு தொழில்கள் எல்லாம் வந்து முடங்கி போயிருக்கு. இருண்ட ஆட்சி தான் கொடுத்துட்டு இருக்கீங்க. இனிமேலும் மக்கள் உங்களோட பொய் வாக்குறுதிகளையும் பொய் பிரச்சாரங்களையும் நம்பி ஓட்டு போட தயாரா இல்லை. ஏன்னா கடைக்கோடியில் இருக்கிற கிராமங்கள்ல இருக்கிற ஒரு கடைசியில இருக்கிற ஒரு வயசான முதியவர் கூட ஒரு விழிப்போட இருக்காரு. அங்க கூட தாமரை மலருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. தாமரை மலர்ந்தே தீரும். மோடி மறுபடியும் பிரதமர் அமர்தான் போறாரு. நன்றி.